பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் ஒன்று கூடி ஒரே மனதோட தேவ சமூகத்தில் ஜெபிக்க, ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்க ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இந்த ஜெபிக்க வாங்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற, இதில் பங்கு பெறுகிற எல்லா தெய்வ பிள்ளைகளையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். சரி, இப்போ ஆண்டவருடைய வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம கர்த்தருடைய வசனத்திலிருந்து நம்ம முக்கியமாக தியானிப்பதற்கு நாம் தெரிந்து கொண்ட பகுதி கடந்த வாரத்தில் நான் சொன்னேன், ஆண்டவர் இயேசுவோடு உள்ள ஐக்கியம் இருக்குதுல்ல, அந்த ஐக்கியத்தில் பலவிதமான அனுபவங்கள் இருக்கிறது. அதனுடைய முதல் அனுபவம் என்பது தேவனுடைய பிள்ளை, சில்ட்ரன் ஆஃப் காட் என்கிற ஒரு அனுபவம். நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய அனுபவம். அது எப்படி வருது? நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மனம் திரும்பி இருக்கிறேன், நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். இது எல்லாமே ஒரே அனுபவத்தை குறிக்கக்கூடியது. இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இயேசுவின் இரத்தத்தினால் இருதயம் கழுவப்பட்டு விடுகிறது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உன்னதமான அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ரட்சிப்பு என்பது சாத்தானினுடைய ஆளுகையிலிருந்து தேவனுடைய ஆளுகைக்குள் வருவது. நான் ரட்சிக்கப்படாமல் இருந்த காலம் வரைக்கும் சாத்தான் என்னை ஆளுகை செய்து பாவத்திலே நடத்தி கொண்டே வந்தான். பாவம் என்பதை உணராதபடி செய்து பக்தியாக இருந்துக்க போதும் என்று சொல்லி ஒரு பக்கம் பக்தி, இன்னொரு பக்கம் பாவம். இதுதான் சாத்தானுடைய தந்திரம். பக்தியாகவும் இருப்பாங்க, பாவத்திலையும் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நானும் அப்படிதான். நான் ஆரம்பத்தில் கிறிஸ்தவ வாழ்க்கையில் 3 வருஷம் பக்தியாகவும் இருந்தேன், பாவத்திலே இருந்தேன். பக்தியாக இருந்தால் போதும் அப்படி தான் நினைத்தேன். ஆனால் ஆண்டவர் சொன்னது அது பிசாசனுடைய தந்திரம். நீ பக்தியாகவும் இருந்துக்க, பாவம் செய்துக்க, தான தர்மம் செய்துக்க போதும் என்பது சாத்தானுடைய தந்திரம். இல்லை, உன் பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பணும். இனிமே இந்த பாவ வாழ்க்கை வேண்டாம், எனக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வேண்டும், என் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் பக்கமாய் திரும்புவது. அப்படி திரும்பி இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதே, அதுதான் ரட்சிப்பு. அந்த ரட்சிக்கப்பட்டவங்க தான் சபையிலே சேர்க்கப்பட்டு வந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நம்ம கவலை இருந்தால் தப்பித்து கொள்ள முடியாது. அதனால கட்டாயம் இந்த அனுபவத்தை பெறணும். நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? யாராவது கேட்டவங்களா ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு தைரியமாக உங்களால் சொல்ல முடியுமா? என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்க, ரட்சிக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. அதனால சிலர், நான் என் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரே, எனக்கு அற்புதம் செய்தாரே, ஜெபத்துக்கு பதில் வருவதனால ரட்சிக்கப்பட்டவன் அடைய அர்த்தம் கிடையாது. பிசாசு கூட ஜெபிச்சான், லேகியோன் என்கிற அந்த பிசாசு கூட்டம் ஒரு மனிதனை ஆட்கொண்டிருந்தார். அவன் ஜெபம் பண்ணான் இயேசுகிட்ட, இந்த பந்தி கூட்டத்தில் போகிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, பிசாசனுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார் போ அப்படின்னு சொன்னார். அதனால யோசித்து பாருங்க, அதனால ஜெபத்துக்கு பதில் வர்றதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன்லாம் நம்ம சொல்லிட முடியாது. தேவதூதனை தரிசித்தனே, பாருங்க, கொர்நேலியு தேவதூதனை தரிசிக்கிறார். ஆனால் பேதுரு வந்து சுவிசேஷத்தை சொன்ன பிறகுதான் ரட்சிக்கப்படுகிறார். ரட்சிப்புக்கு நேராய் வழி நடத்துவதற்கு தேவதூதன் வரலாம். நம்ம ரட்சிப்புக்கு நேராய் நடத்துவதற்கு சில அற்புதங்களை ஆண்டவர் செய்யலாம். மரணப்படுக்கையில் சாக கிடந்த இயேசு என்னை குணமாக்கினார். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இதை வச்சு நீ பரலோகத்துக்கு வர முடியாது தம்பி, நான் உன்னை சுகமாக்கினது உண்மைதான், உன்னை தேடி வந்து உன்னை தொட்டு குணமாக்கினேன், இதை வச்சு நீ பரலோகத்துக்கு வர முடியாது. அப்போ என்ன செய்யணும்? மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், அப்போ தான் பரலோகத்துக்கு வர முடியும். நான் பக்தியாக இருக்கிறேன், சர்ச்சுக்கு போகிறேன், சர்ச்சில் மெம்பராக இருக்கேன், காணி கொடுக்குறேன், எங்கள் பரம்பரை தான் சர்ச்சு கட்டி கொடுத்தது, இதை வச்செல்லாம் பரலோகத்துக்கு போகவே முடியாது. ரட்சிப்பின் அனுபவம் கட்டாயம் இருக்கணும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, அந்த அனுபவத்தை வாஞ்சிங்க, ரொம்ப முக்கியம். நான் ஒரு சமயம் அநேக வருஷத்துக்கு முன்னால் தூத்துக்குடி பக்கத்தில் கைலாசபுரம்னு ஒரு இடம் இருக்குது, பெரிய ஒரு சர்ச் இருக்கிறது. அங்கேயே 2 நாள் கூட்டம். நான் வந்து காரில் போய் பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டு அடுத்த நாள் போனேன். ரெண்டாவது நாள், முதல் நாள் கூட்டம் அந்த சர்ச்சுக்கு பின்னால் இருக்க ஸ்கூல் மைதானத்தில் நடைபெற்றது. நிறைய பேர் ரட்சிப்புக்கு தங்களை ஒப்பு கொடுத்தாங்க. ரட்சிப்பை பற்றி பேசி ஒப்பு கொடுத்து மனம் திரும்பினாங்க. ரெண்டாவது நாள் போயிருக்கும்போது அந்த ஊருக்கு வெளியில் அவுட்டரில் வந்து ஒரு ரயில்வே கேட்டு இருக்கிறாரு. நாங்கள் அதில் போய் நின்று ட்ரெயின் போன பிறகு தான் போனோம். அந்த எங்களுடைய கார் நின்றது. பார்த்தா அதை தாண்டினோன்னா ஒரு வயசான ஐயா, அவங்க சர்ச்சில் முக்கியமானவங்க, சர்ச்சில் வந்து ஒரு பெரிய எல்டர், சபையை அந்த சர்ச் அவங்க தான் பராமரித்து வர்றாங்க. அவங்க ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. நான் காரணத்தின தோத்திரம் போட்டு நிற்கிறாங்க. வயசானவங்க என் கூடவே வந்தாங்க. அந்த மீட்டிங்கில் ஃபுல்லாக கூட இருந்தாங்க. கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த போதகர் ஐயா சொன்னாங்க, சிலர் நடக்க முடியாமல் வியாதியஸ்தர் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வீடுகளில் ஜெபிக்கணும் பிரதர், முடியுமான்னு. சரி ஐயான்னு ஒரு 3-4 வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ராத்திரியில் கூட்டம்லாம் முடிஞ்சு எல்லாருக்கும் ஜெபிச்சுட்டு ராத்திரிக்கு 11 மணிக்கு மேலே ஆயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்பும்போது ராத்திரி 12 மணிக்கு மேலே ஆயிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்ப. அந்த ஐயா எங்கள் கூடவே வர்றாங்க. நான் போகிற இடம்லாம் வர்றாங்க. வயசானவங்க அவங்கள அப்படியே வர்றாங்க. நடக்கிறதுக்கு பலன் இல்லாட்டாலும் கடைசி வரைக்கும் ராத்திரி 12 மணிக்கு மேலே அந்த ஊரை விட்டு நாங்கள் புறப்படுகிறோம். நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் இப்போ வயசாயிட்டு ஐயா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, போதகர் ஐயா இருக்கா, நான் ஜெபிச்சுட்டு போகிறேன். நான் இல்லை இல்லை உங்கள் கூடவே இருக்கணும் தம்பின்னு கூடவே வந்தாங்க. எனக்கு ஆச்சரியம், ஏன் இந்த ஐயா இந்த மாதிரி என்ன கடைசி வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்களேன்னு சொல்லி கடைசியில் புறப்படும் போது அவங்கள்ட்ட பேசினேன். நான் நடுராத்திரிக்கு மேலே இருக்கும், கார் பக்கத்தில் ஐயா கூப்பிட்டு, எதுக்கு ஐயா நீங்கள் இவ்வளோ தூரம் வரணும், உங்களுடைய பக்தியை பார்த்து எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, தம்பி உங்களை என்னால் மறக்க முடியாதுன்னாங்க. என்னையா விஷயம்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஐயா இந்த சர்ச்சில் நான் தான் முக்கியமான ஆள், சர்ச்சு கீயை அந்த சாவியை என் கையில் தான் இருக்கும். தினம் போய் சர்ச்சை திறக்கிறது, க்ளீன் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, சர்ச்சு ஆலய பக்தி எனக்கு ரொம்ப இருந்தது. ஆலயத்தை பராமரிக்கணும், அப்படி வைக்கணும், ஆலய பக்தியில் நான் இருந்தேன். இயேசு மேலே அன்பெல்லாம் எனக்கு இருந்தது, பக்தியெல்லாம் எனக்கு இருந்தது. இவ்வளோ வயசாயிட்டு ஐயா, ஆனால் ரட்சிக்கப்படணுன்றதை யாருமே எனக்கு சொல்லலை. இந்த ரட்சிப்புன்ற ஒரு அனுபவம் இருக்கிறது எனக்கு தெரியாது. நேற்றைக்கு கூட்டத்தில் நீங்கள் சொல்லும்போது தான் ஆண்டவர் என்னோடு பேசினார். வெறும் பக்தியாக இருந்த பரலோகத்துக்கு வர முடியாத மகனே, மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும்னு பேசினார். நேற்றைக்கு கூட்டத்தில் தான் இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். என் உள்ளத்தில் நான் ரட்சிக்கப்பட்ட ஐயா, எனக்கு சந்தோஷம் தம்பி. அதனால தான் உங்களை என்னால் மறக்க முடியாது, அதனால தான் உங்க பின்னாலே நான் வந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை எனக்குள்ள அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படும் ஒரு பரலோகத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? இதுக்காகத்தான் ஆண்டவர் என்னை கொண்டு வந்தானே. நான் மகிழ்ச்சியோடு அந்த ஊரை விட்டு புறப்பட்டேன். பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது தான். ஆனால் அந்த ஐயா ரட்சிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டாங்க. சர்ச்சில் நீங்கள் செக்ரட்டரியாக இருக்கலாம், நிறைய காணிக்க கொடுக்கலாம், சர்ச்சு கூட கட்டி கொடுக்கலாம். ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்குதா? இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார், அந்த நிச்சயம் இருக்குதா? இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணியும் எத்தனை சர்ச்சு கட்டி கொடுத்தோம், பரலோகத்துக்கு போக முடியாது. ஐயா தயவு செய்து இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலைத்து இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்டுக்கிட்டு அறிந்து கொள்ளணும். அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை கட்டாயம் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். பரம்பரை கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவ பேர் வச்சு சண்டே ஸ்கூலில் வளர்க்கப்பட்டு வந்ததுனால பரலோகத்துக்கு போக முடியாது. அதெல்லாம் நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு வழி கர்த்தர் நம்ம ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவ்வளோதான். அந்த ரட்சிப்பை கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும்? இப்போ அந்த ரட்சிப்பை குறித்து தான் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம்ல. சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து தேவனுடைய அதிகாரத்துக்குள் வருவது. ரெண்டாவது, இயேசு நம்முடைய பாவத்தை மன்னிச்சிட்டார், அவருடைய ரத்தம் நம்மை கழுவி விட்டது என்ற அனுபவத்தை பெறுவது. அதான் ரட்சிப்பு. பழைய பாவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இப்போ நான் தேவனுடைய பிள்ளை என்கிற நிச்சயம். இது எப்படி? இன்னொரு வசனம் வாசிங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம், பைபிளை திருப்புங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18-19 வசனத்தில் அது தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை கவனிங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள் நான் வாசிக்கிறேன், கவனிக்கிறீங்களா? 318வது பக்கம் புதிய ஏற்பாட்டில் பாருங்க. உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையை நின்று அழிவுள்ள வஸ்துகளாகிய பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீங்கள் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாகிற ரட்சிப்பு, மீட்பு. அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டுட்டேன், நான் மீட்கப்பட்டுட்டேன், விடுவிக்கப்பட்டு விட்டேன். அதான் ரட்சிப்பின் அனுபவம். அது எப்படி கிடைக்குது? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசுடைய ரத்தம், சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினால இந்த ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கிறதா, 18ஆம் வசனம் சொல்லுது, முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று நீங்கள் மீட்கப்பட்டுட்டீங்க. அப்போ பார்த்தீங்களா, வீணான நடத்தை, முன்னோருடைய பாரம்பரியம். சிலர் ரொம்ப எங்கள் பாரம்பரியம் என்ன தெரியுமா, எங்களுடைய முன்னோர் எவ்வளோ பாரம்பரியமாக இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா, என்ன அவங்க என்ன தப்பாக பண்ணியிருப்பாங்க? தப்பு தான். வசனத்தில் இல்லாத எதை சபை செய்தாலும் எதை கிறிஸ்தவங்க செய்தாலும் அது பாவம், பாவம்தான். முன்னோருடைய பாரம்பரியம் என்று நம்ம பெருமை பாராட்ட ஒன்றுமில்லை. வசனம் சொல்லுது அது வீணான நடக்கை. அந்த பாரம்பரியம்லாம் வீணானது. அந்த பாரம்பரியத்தை மனிதர்கள் உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி சபையை பாழாக்கிட்டாங்க. இது மாதிரி இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கையை விட்டு வழி விலக பண்ணும்படி இந்த பாரம்பரியங்கள் நிறைய பேருடைய மனக்கண்ணை குருடாக்கி விட்டது. அது வீணான காரியம் என்று வேதம் சொல்லுகிறாரு. முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை, அதனால பிரயோஜனம் கிடையாது. அது வீணான காரியம். அப்ப எதுதான் பிரயோஜனம்? வசனம், தேவனுடைய வார்த்தை. இதுதான். இப்போ இயேசு கிறிஸ்துவை அவங்க பகைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இயேசு ஒரு காரியத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறார். அதனால தான் அவர் பகைக்கப்பட்டார். சிலுவையில் அறையப்படுகிற அளவுக்கு அவங்க துணிந்த காரணம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்றீங்களா? மத்தேயு 15ஆம் அதிகாரம் 6-10 வசனம். நான் வாசிக்கிற வசனத்தை கவனிங்க. நம்ம வெறும் பைபிளை வாசித்துட்டு பைபிள் வாசித்துட்டே ஜெபிச்சிட்டேன், பைபிள் வாசித்தேன் ஜெபிச்சிட்டேன். வசனத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? வசனத்தை ஆராய்ந்து பார்த்தீங்களா? வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்தீங்களா? அதில் தான் ஆசீர்வாதம். சும்மா வாசித்த ஜெபம் பண்ணன்னு சொல்லி கொண்டிருக்காதபடி அடுத்த லெவலுக்கு போகணும் நம்ம. அப்போ வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது கவனிங்க. மத்தேயு 15:6 வாசிக்கிற இயேசு என்ன சொல்றார்? இயேசுவே சொல்லுகிறார், கவனிங்க, உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை நீங்கள் அவமாக்குகிறீர்கள். அன்றைக்கு இருந்த மத தலைவர்கள், ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர், லேவியர்கள், இந்த மாதிரி இந்த வேத பாரகர், பரிசேயர், இவங்க எல்லாம் மதவாதிகள் எல்லாம் இயேசுவை விரோதிக்க காரணம் என்ன? ஏன் பகைச்சாங்கன்னா, அவங்க எல்லாம் பாரம்பரியத்தை உண்டாக்கி மக்களை வசனத்தை விட்டு வழிவிலக பண்ணிட்டாங்க. பாரம்பரியம் தான் முக்கியம், முன்னோருடைய பாரம்பரியம்னு சொல்லி சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றார், உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனைகளை அவமாக்குகிறீர்கள். மாயக்காரரே ஆண்டவர் சொல்றார், உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
இப்படி சொல்லிட்டு பாருங்க, வெறும் வாயினால துதிக்கிறாரு, வாயினால பாடுறது, வாயினால ஜெபிக்கிறாரு, இருதயத்தில் இயேசுக்கு சம்மந்தம் இல்லை, இடம் இல்லை. இப்படிதான் நிறைய கிறிஸ்தவர்கள், ஈவன் சபை தலைவர்கள் கூட காணப்படுறாங்க. ரொம்ப கவனம். உங்க உள்ளத்தில் இயேசு இருக்கிறாரான்னு சோதிச்சு பாருங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு சோதிச்சு பாருங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாக எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லி இருக்கிறான் என்றார். இயேசு சொல்றார். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள் என்று சொல்றார். நீங்க கேட்டு உணருங்கள். உணர்வு இல்லாமல் இருக்காதுங்க. இந்த பாரம்பரியம்லாம் உங்களை பலவத்து கொண்டு போகாது. இது வீணான பாரம்பரியங்கள், இதனால பிரயோஜனம் இல்லை. வசனம், தேவனுடைய வசனத்தின்படி, வசனத்துல சொல்லி இருக்குதா கவனிக்கணும். இந்த காரியத்தில் சர்ச்சில் சொல்ல சொல்ற, செய்ய சொல்றாங்கன்னா வசனத்தில் இருக்குதா? வசனத்தில் இருக்கிறபடி சபை போதிக்கு, இல்லாட்டினா சபை பாவம் செய்கிறாரு. நீங்க சும்மா பாரம்பரியம் பெருமை பாராட்டாதங்க, ஒரு நாள் வெட்கப்பட்டு போய் விடுவீர்கள். இயேசு எச்சரிக்கை. இயேசு என்ன சொல்றாருன்னு கவனிங்க. இயேசுவை அன்றை கடிந்து கொண்டார். உங்களுடைய மனுஷ பாரம்பரிய கற்பனையை மீறுறீங்க, கட்டளைக்கும்படி நடப்பது இல்லை. அப்ப வேத வசனம் என்ன சொல்லுதோ அதன்படி வாழுவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாரம்பரியம் சொல்லுது, எங்க சபை சொல்லுது, அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, யாரும் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகவே முடியாது. பிஷப்போ பேராயரோ மாடரேட்டரோ உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போயிட முடியுமா? லெட்டர் கொடுத்து இவங்க எங்கள் சபையில் இருந்தாங்க, எனக்கு நல்லா தெரியும், பரலோகத்தில் இடம் கொடுத்துருங்க, ஒரு மாடரேட்டர் கையெழுத்து போட்ட லெட்டர் போட்ட பரலோகத்துக்கு போகலாமா? பிஷப் லெட்டர் கொடுத்துட்ட பரலோகத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது ஐயா. தயவு செய்து யோசிங்க, வசனத்துக்கு நேராக திரும்புங்க. கர்த்தருடைய வசனம் அதுதான் முக்கியம். பாரம்பரியத்தை நம்பி இருக்கிறவங்க வெட்கப்பட்டு வருகையில கைவிடப்பட்டு போயிருவீங்க. அதனால தான் இந்த பாரம்பரியத்தின் வீணான நடத்தை நின்று நம்ம ரட்சிக்கப்பட்டு விட்டோம். நான் அதுக்கு முன்னால் நிறைய மனுஷ பாரம்பரியத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நானும் ரட்சிக்கப்பட முன்னால், ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டு சொல்கிறேன், அதெல்லாம் மனுஷருடைய பாரம்பரியம், அது முக்கியம் அல்ல, வசனம் தான் முக்கியம். வசனத்தின்படி செய். நான் இப்போ அதுக்கு பிறகு வசனம்தான், கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறா, வசனம்தான் முக்கியம். ஆண்டவர் கட்டளை சொல்லி இருக்கிறாரா? பாரம்பரியத்தினால வசனத்தை விட்டு மீறுவது. அப்போ தயவு செய்து கவனிங்க, அதிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். அப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு அது சரியில்லை, இது சரியில்லை, வேண்டான்னு விட்டுறாங்க. உடனே நினைக்காங்க இவங்க சபைக்கு விரோதமாக போகிறாங்க. சர்ச்சை சபை தப்பு செய்தால் சபைக்கு விரோதமாக போயிடுவாங்க. அப்படிதான் நானும் கூட சபை வசனத்தின்படி நடந்து அதுக்கு கீழ்ப்படிவேன். சபை வசனத்துக்கு மாறானதை போதித்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இயேசுவை சொல்லி இருக்கிறார், அது மனுஷ கற்பனை, பாரம்பரியம், அது முக்கியம் அல்ல, வசனம்தான் முக்கியம். இந்த வசனம் தான் கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். உங்கள் பாரம்பரியம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது, நல்லா அறிந்து கொள்ளுங்க. பாரம்பரியத்தை பின்பற்றினா ஏமாந்து போவீங்க, வெட்கப்பட்டு போவீங்க, வருகையில் எடுத்துக்கொள்ளப்படாமல் கைவிடப்பட்டு விடுவீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, ஐயோ நாங்கள் சொன்ன மாதிரிலாம் செஞ்சோமே, பாரம்பரியம் பாரம்பரியம். யார் சொன்னது உங்களை பாரம்பரியத்தை பின்பற்ற சொல்லி? வசனத்தை பின்பற்ற சொல்லி தான் இயேசு சொல்லுகிறார்.
அப்போ இயேசு சொல்கிறத நீ கவனிக்கணும். அப்போ கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் இல்லை, காணாமல் போயிட்டு, இல்லாமல் குறைவுபட்டு விட்டார். இயேசுடைய தாயினிடத்தில் வந்து சொல்கிறாங்க திராட்சை ரசம் இல்லைன்னு. இயேசுடைய தாயார் வந்து இயேசுகிட்ட சொல்ல திராட்சை ரசம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி, இயேசு உடனே அப்படியாம்மா அம்மா சொல்லிட்டாங்க நான் அற்புதம் செய்தறேன்னு இயேசு செய்யலை. பிதா எனக்கு சொல்லணும், என் வேலை வரலைன்னு சொன்ன உடனே டக்குன்னு அவங்க அறிந்து கொண்டாங்க. அதனால தான் அவங்க வந்து நல்ல ஒரு ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, மேன்மையானவர்கள். அவங்க சொல்கிறாங்க, இயேசு என்ன சொல்கிறார் அப்படி செய்யுங்க. உங்களுக்கு அற்புதம் நடக்கணுமானா நீங்கள் என்ன பார்க்காதங்க, அவர் சொல்கிறபடி செய்யுங்க. அவர் சொல்கிறபடி செஞ்சால் அற்புதம் நடக்கும். அதுதான் மரியாள் சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோதான் வந்து போயிட்டாங்க. அவர் சொல்கிறபடி செய்யுங்க, அவரை பாருங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிங்க. நீங்கள் வந்து இயேசு என்ன சொல்கிறாரோ அப்படி இருந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாக நடக்கும், பரலோகத்துக்கும் போக முடியும். மரியாளே அந்த காரியத்தை தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இயேசு சொல்கிறபடி செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு அற்புதம் நடக்கும் என்று. இயேசு என்ன சொல்லியிருக்கிறான்னு பைபிளில் வாசிங்க, கவனிங்க. மனுஷ பாரம்பரியம் இது எங்களுக்கு பழைய பாரம்பரியம், அந்த காலத்துலேருந்து பாரம்பரியம் உங்களை நரகத்துக்குள்ளே கொண்டு போய்விடும். இயேசுவே எச்சரிக்கிறார். மனுஷருடைய கற்பனைகளை பாரம்பரியமாய் போதித்து அவங்க வந்து கர்த்தர் விட்டு விலகுகிற இருதயம் உள்ளவர்கள் என்று சொல்லி தயவு செய்து கவனிங்க. அதிலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்படணும். இந்த மனுஷ பாரம்பரியத்திலிருந்து நம்ம ரட்சிக்கப்படணும். அதெல்லாம் முக்கியம் இல்லைப்பா. இயேசு என்ன சொல்றார், அவருடைய வார்த்தை அதுதான் முக்கியம், அதான் ரட்சிப்பு. அப்போ நம்ம ரட்சிக்கப்படும் போது முன்னோருடைய பாரம்பரியத்திலிருந்து வீணான நடத்திலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம். சரி, அப்படி ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கிறதுன்னா, லூக்கா 17ஆம் அதிகாரம் எடுங்க. ஒருத்தர் மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்கிறது? லூக்கா 15ஆம் அதிகாரம் பாருங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு காரியம் நடக்குது, நம்ம விசுவாசிக்கணும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. லூக்கா 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்க. அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாயிருக்கிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். ஒருவர் மனம் திரும்பி இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நமக்குள்ள சந்தோஷம் வருதில்ல, ரட்சிப்பின் சந்தோஷம். அது மாத்திரம் அல்ல, பரலோகத்தில் பெரிய சந்தோஷம் வருதான். பாருங்களேன், பரலோகமே மகிழ். நீங்க ரட்சிக்கப்பட்டா உங்களுக்குள்ள சந்தோஷம் வருவது மாத்திரம் அல்ல, பரலோகமே சந்தோஷப்படுதுன்னு இயேசு சொல்லுகிறார். 10ஆம் வசனத்துல பாருங்க, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதர்களுக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் இயேசு சொல்லுகிறார். அப்போ பரலோகத்தில் தேவதூதரெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஓ, இந்த மகன் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க, இந்த மகன் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னு ஒரு பெரிய சந்தோஷம் பரலோகத்திலே உண்டாகிறதாம். நாம் ரட்சிக்கப்படும் போது நமக்குள் வருகிற சந்தோஷம் மாத்திரமல்ல, பரலோகத்திலும் அவ்வளோ பெரிய சந்தோஷம் வருகிறது என்று வேதம் சொல்லுகிறாரு. ஏன் தெரியுமா? அப்போ ஒரு காரியம் பரலோகத்தில் நடக்கிறாரு. என்னன்னா, ஜீவ புஸ்தகம் திறக்கப்படும். புக் ஆஃப் லைஃப், ஜீவ புஸ்தகம் என்ற ஒரு புஸ்தகம் பரலோகத்தில் இருக்கிறாரு. அங்கே அது மாத்திரமல்ல, பரலோகத்தில் பலவிதமான புஸ்தகங்கள் இருக்கிறது. ஞாபக புஸ்தகம் என்கிற புஸ்தகம் இருக்கிறதாம். ஆண்டவர் நம்ம பேசுறதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வாங்க.
அவங்களை குறித்த ஞாபக புஸ்தகம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறன்னு வசனம் சொல்லுது. நம்ம பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, பரலோகம் ரெக்கார்ட் பண்ணுது தெரியுமா உங்களுக்கு? இப்போ பார்லிமெண்ட் கூட்டம் நடக்குதுல்ல, சட்டசபை கூட்டம் நடக்குது, பார்லிமெண்ட் கூட்டம் டிவியில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்போ வந்து அதை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யார் என்ன கேள்வி கேட்குறா, என்ன பதில், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. அப்போ இது வந்து அவை குறிப்பிலேருந்து எடுங்க, இது வந்து தப்பு, இது அவை குறிப்பில் எடுங்க. அப்போ சபாநாயகர் சொல்ல, இது அவை குறிப்பிலேருந்து நீக்குங்க, நீக்கிறாங்க. இதை பற்றிலாம் இப்போ நம்ம டிவியில் பார்க்குறீங்கல்ல. அப்போ எத்தனை வருடங்கள் ஆனாலும், எத்தனை 50 வருஷம் 75 வருஷம் பாராளுமன்றத்தில் பேசின செய்தியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கப்பட்டு இருக்கிறது, எழுதப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம சட்டசபையில் பேசினதெல்லாம் வைக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு மனிதன் நடத்துகிற கவர்மெண்ட்லேயே 70 வருஷம் 100 வருஷத்தில் பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னா, பரலோகம், பரலோகத்தின் தேவன் நம்ம பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கப்படுகிறது. அங்கே ஒரு புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது, ஞாபக புஸ்தகத்தில் எல்லாம் குறிக்கப்படுகிறது. நம்முடைய எல்லாவற்றையும் தேவன் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறார் என்பதை மறந்துடக்கூடாது. மனிதன் கண்டுபிடித்த இன்னொரு கிளவுடுன்றாங்களே, கிளவுடில் சேர்த்து வைக்கிறாங்க, இதில் சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்முடைய ஃபோட்டோலாம் க்ளவுடில் போய் சேருது, செய்தியெல்லாம். இத்தனை கோடி மக்களுடைய செய்தி ஒரு மனிதனால் ஒரு கருவியால் சேர்த்து வைக்க முடியுதுன்னா தேவன் எவ்வளோ பெரியவர். இந்த மனுக்குலத்தை உண்டாக்கின தேவன், அத்தனை பேருடைய ரெக்கார்டும் பரலோகத்தில் இருக்கிறது. ஒருத்தரும் தப்ப முடியாது. பரலோகத்தில் போய் ஆண்டவரே நான் ரொம்ப பக்தியாலாம் இருந்தேன், தான தர்மெல்லாம் பண்ணினேன், பரலோகத்தில் விட்டுருங்கன்னு சொன்னால், நீ லஞ்சம் வாங்கினல்ல, என்ன இருக்க ரெக்கார்டு, இந்த தேதி இந்த இடத்துல இங்கே லஞ்சம் வாங்கினேன். நீ உன்னை ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றி ஊழல் பண்ணல, என்ன இருக்குது இங்கே. நீ ஓட்டுக்கு காசு கொடுத்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினால என்ன இருக்குது இந்த இடத்துல நீ செய்கிற எல்லா ரெக்கார்டும் பரலோகத்தில் இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்டு இருக்குது, நீதிமன்றத்தில் ரெக்கார்டு இருக்குது, பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, சட்டசபையில் ரெக்கார்டு இருக்குது, பார்லிமெண்ட்டில் ரெக்கார்டு இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ ரெக்கார்டை வந்து ஒரு உலக கவர்மெண்ட் அதை மெயின்டைன் பண்ணுது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் போகிற செய்தியெல்லாம் க்ளவுடில் சேர்த்து வைக்கிறான்னா மனுஷன் கண்டுபிடித்த கருவியில் மனுஷனுக்கு இந்த மூளையை கொடுத்த அந்த தேவன் எவ்வளோ ஞானம் உள்ளவர். அப்போ எல்லாமே ரெக்கார்ட் பண்ணப்படுது. நீங்கள் அங்கே சிசிடிவி கேமரா வச்சுருக்க ரெக்கார்ட் பண்ணுறாங்களா, அது மாதிரி பரலோகம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் அங்கே போய் ஆண்டவர்கிட்ட ஏமாற்றலாம் முடியாது. நான் செய்யலை, போகலை. ஆண்டவர் போய் தான் ஆண்டவர் சாட்சிக்கு உத்தரத்துக்கு விடுவாராம், இந்த சுவற்றுக்கு விடுவாராம். அது வந்து சொல்லும், ஆமாம் இப்படி பேசினா இப்படி நடந்தான் என்று எல்லாமே தெரியும். அதனால தான் அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே நம்ம அர்ப்பணித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை அவசியம். நீங்கள் ஒருத்தரும் அங்கே ஆண்டவர்கிட்ட போய் ஏமாற்ற முடியாது, விளையாடவும் முடியாது. எல்லாத்தையும் தேவன் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறார். அப்போ அங்கே ஒரு புஸ்தகம் இருக்குது, ஜீவ புஸ்தகம். அந்த ஜீவ புஸ்தகம் யார் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுறாங்களோ அவங்க பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணும்.
இப்போ சர்ச்சில் நீங்கள் போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பேர் இருக்குதா சர்ச்சில்? நீங்கள் சர்ச்சில் மெம்பராக ரெக்கார்ட் சோதித்து பார்ப்பாங்க. அப்போ தான் நீங்கள் திருமணம் பண்ண முடியும். நீங்கள் அடக்கம் பண்ணணுமா இந்த சர்ச்சு மெம்பர் ரெக்கார்ட் இருக்குதா பார்ப்பாங்க. உங்கள் பேர் அங்கே இருக்கணும் சர்ச்சில். அப்போ தான் சர்ச்சில் நடக்கிற எல்லாத்திலும் உங்களுக்கு பங்களிப்பு போதகர் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி பரலோகத்தில் உங்களுடைய பேர் இருக்கணும். அப்போ தான் பரலோகம் உங்கள் காரியத்தில் தலையிடும். பரலோகத்தில் உங்களுடைய பெயர் எழுதப்பட்டு விட்டால் நீங்கள் பரலோகத்தின் கண்காணிப்புக்குள்ளே வந்துடுவீங்க. ஆண்டு சொல்லுவார், இவங்க என் பிள்ளைங்க, என் ரத்தத்தினால் கழுவப்பட்டாங்க, தேவதூதருடைய பாதுகாப்பு வந்துடும், தேவன் அவளை கவனிப்பார், அவங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் பரலோகம் கோபம் கொண்டு எழும்பும். அதுதான் நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம். அதனால தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பது அவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படணும். வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 15 வசனம் பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் எடுங்க, 20ஆம் அதிகாரம் 15வது வசனம் பாருங்க. இது 353வது பக்கம் புதிய ஏற்பாட்டில். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். அக்னி கடல் தான் நரகம். இரவும் பகலும் வேதனை உள்ள ஒரு இடம் அக்னி கடல். அப்போ நீங்கள் மோட்சத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொன்ன வைகுண்டம், அந்த பரதேசி, சொர்க்கம் அப்படிலாம் சொல்கிறீங்களே, அந்த பரலோகத்துக்குள்ளே போனால் ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவம் பெற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டால் தான் உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். நீங்கள் எவ்வளோ பக்தியாக வேணாலும் இருங்க, எவ்வளோ காணிக்க வேணாலும் கொடுங்க, எவ்வளோ பணம் வேணாலும் சொல்லும், பக்தியாக தெய்வ வணக்கம் பண்ணுங்க, ஏழைகளுக்கு கோடி கோடியாக கொடுத்து தான தர்மம் பண்ணுங்க, அந்த பலன் இந்த இம்மையிலே கொடுக்கப்படும். பரலோக ராஜ்யத்திலே போக முடியாது. தெளிவாக அறிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் பரலோகத்திற்கு வழி. அவர் ஒருவர் தான் மனிதனுடைய பாவத்துக்காக விலைக்கரையும் கொடுத்து மரித்து உயிர்த்து எழுந்தவர். அவர் ஒருவர் தான் வழி. அதனால தான் நாங்கள் இதை கூவி கூவி சொல்கிறோம். ஏமாந்து போயிடறாங்க, ஏமாந்து போயிடறாங்க. பக்தின்ற பேரில் நீங்கள் ஏமாந்து ஒரு நாள் மரணத்தை சந்திக்கும் போது, ஐயோ நரகத்தில் போய் நிற்கும் போது நீங்கள் ஏமாந்து போயிடக்கூடாது என்பதற்கு தான் நாங்கள் இவ்வளவு செய்திகளை உங்களுக்கு சொல்லுகிறோம். அதுக்கு தான் இவ்வளவு சாட்சி, இவ்வளோ அற்புத அடையாளம் பார்க்குறீங்களே, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன அடையாளம் வேணும்? குடிகாரன் மனம் திரும்புகிறான், 40 வருஷம் குடிகாரனுக்கு விடுதலை, விபச்சாரக்காரனுக்கு விடுதலை, 37 வருஷம் வியாதியிலிருந்து விடுதலை, பிறவி பாதிப்பில் சுகம், இவ்வளோ அற்புதத்தை இது ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியும் நான் இப்படி தான் இருப்பேன், மனம் திரும்ப மாட்டேன், இப்படி தான் போவேன்னா நரகத்தை நீங்களே தேடிக்கொள்றீங்கன்னு அர்த்தம். கிறிஸ்தவர்களே அறிந்து கொள்ளுங்க. ஐயா சர்ச்சில் கமிட்டியில் மெம்பர் தான், பரலோகத்தில் பேர் இருக்குதா? ஜீவ புஸ்தகத்திலுடைய பேர் இருக்குதா? நிச்சயமாக சொல்ல முடியுமா? உங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குதா? ஏமாந்து போயிடாதங்க. நீங்கள் வந்து பாவம் மன்னிக்கப்படாமல் ஜீவ புஸ்தகத்து பெயர் எழுதப்படாது. அப்போ வசனம் சொல்லுது, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படலைன்னா நரகத்தின் அக்னி தான் பரலோகத்தில். ஒரு முறை ரட்சிக்கப்பட்டா ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டாச்சு, அப்புறம் இஷ்டப்படி வாழலாமா? வாழ முடியாது.
அதன் பிறகு பரிசுத்தமாக வாழணும், ரட்சிப்பை காத்துக்கொள்ளணும், இயேசுவோடு வாழணும். இல்லை கிருபைன்னு சொல்கிறாங்களே, கிருபை சூப்பர் கிருபை, என்னென்னவோ கிருபைலாம் சொல்கிறாங்களே, அப்படிலாம் பைபிளில் கிடையாது. கிருபை என்பது தேவன் நம்மீது வைத்த இரக்கம். நம்முடைய பாவம் மன்னிக்கப்படும் ரட்சிப்பு கிருபையினால. நாளைக்கு அது குறித்து விளக்கி சொல்கிறேன், எப்படி கிருபையினால ரட்சிக்கப்படுகிறோன்னு. ஆனால் ஒரு முறை ஜீவபுஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டுட்டா எப்படி இருக்கலாம்ப்பா, அதெல்லாம் ஆண்டவர் வந்து எல்லா பாவத்துக்கும் தான் மறிச்சிட்டார்ல. இந்த மாதிரி கள்ள உபதேசங்கள் புரட்டி பேசுகிற சில கள்ளர்கள் எழும்பி இருக்கிறாங்க, ஏமாந்து போயிடாதுங்க. இன்னொரு வசனம் பார்க்குறீங்களா? யாத்திராகமம் 32:33 பாருங்க. வசனத்தை கவனிங்க. மனிதங்க சொல்கிற விளக்கத்தெல்லாம் கேட்டு ஏமாந்து போயிடாதபடி வசனம் என்ன சொல்லுது? வெளிப்படையார் யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் ஆண்டு சொல்றாரு, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவன் எவனோ அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். எல்லாரும் கொள்ளுங்க, என் புஸ்தகம் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டுட்டா அவ்வளோதான், அப்புறம் எப்படியும் வாழலாம். Don't think like that. ஏமாந்து போயிடாதங்க. நீங்கள் ரட்சிப்புள்ள நிலைச்சு நிற்கலை, ஆண்டோருக்குள்ள நிலைச்சு நின்று நீங்கள் முன்னேறி போகலைன்னா துணிந்து கிருபை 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 பாவத்தில் போனீங்கன்னு வைங்க, கிருபையை போக்கடித்தார்கள் என்று பைபிள் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் காலம் உலகத்திலேயே முடிந்து விடும். அப்புறம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட பெயர் கிறுக்கப்படும். இயேசுவே ஆண்டவரே சொல்றார், நான் கிறுக்குவேன், அவன் பெயரை என் புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடுவேன். கர்த்தரே சொல்றார். வசனத்தை கவனமா பாருங்க. அப்போ ஒரு முறை ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டுட்டா எப்படி வாழலாம்னு நினைக்காதுங்க. அந்த புஸ்தகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட பெயர் கிறுக்கப்பட்டு விடும். கிறுக்கப்பட்டுட்டா நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்த அப்படின்னால இடையில கிறுக்கப்பட்டுட்டா பரலோகத்துக்கு போக முடியாது. உங்க பேர் அங்கே இருக்காதுல்ல, அடிச்சிருவாங்கல்ல. சபையை விட்டு எக்ஸ் கம்யூனிகேட் பண்றோன்னு சிலரை விளக்குறாங்கல்ல, அப்போ பேர் எடுக்கப்பட்டுறதில்ல. அதே மாதிரி ஆண்டவர் வந்து ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிருந்தால் அதை காத்து கொள்ளணும். அதுக்கு தான் ரட்சிப்பை காத்து கொள்வது எப்படி அப்படி ஒரு சின்ன புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். How to அதாவது ப்ரொடெக்ட் your salvation. அதுக்கு ஆவியானவர் எப்படி உதவி செய்வார். சின்ன புஸ்தகம் தான், 10 நிமிஷத்தில் வாசித்தலாம். நம்ம ரட்சிப்பை எப்படி காத்துக்கொள்வது, என்ன செய்யணும், இதெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நீங்கள் செய்யாமல் பரலோகத்துக்கு போக முடியாது. அற்புதம் நடந்துச்சு, சுகம் கிடைச்சிரு, ஐயோ இந்த ஜெபிக்கலாம், ஜெபிச்சு எனக்கு சுகம் கிடைச்சிது, அதை வச்சு பரலோகத்துக்கு போயிட முடியாது ஐயா. நீங்கள் ரட்சிக்கப்படணும், காத்துக்கொள்ளணும், ஆண்டவருக்குள்ளே நிலைச்சி இருக்கணும். இதில் கவனம் செலுத்துங்க, சரியா? இனிமேல் இந்த ரட்சிப்பு நமக்கு எப்படி கிடைக்குது, இன்னும் ஏதாவது செய்யணுமா, நாளை தினத்தில் தெளிவாக அறிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு அடுத்த வாரத்திலேருந்து அடுத்த லெவலுக்கு போவோம். அதாவது பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிற அனுபவம், தேவனுடைய புத்திரர் என்கிற அனுபவம், அதெல்லாம் தொடர்ச்சியாக தியானிப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ ரட்சிப்பு தான் அஸ்திபாரம். இது சரியா இல்லாட்டா நீங்கள் வளரவே முடியாது. இது கரெக்டாக நீங்கள் அறிந்து கொள்ளணும். நாளை தினமும் இதை பற்றி, இந்த ரட்சிப்பை பற்றி, அவருடைய எப்படி ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம், அதுக்கு இன்னும் ஏதாவது செய்யணுமா, நாளை தினத்தில் தியானிக்கலாம். இப்போ ஒரு நிமிடம் வலதுகரம் உயர்த்துங்க, கண்களை மூடுங்க. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா? ஒரு கேள்வி கேளுங்க, கேளுங்க, நீங்களே உங்களை கேளுங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா?
என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? இயேசு என் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறாரா? கேள்வி கேளுங்க. நீங்கள் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ரட்சிக்கப்படணும். கிறிஸ்தவ ஊழியக்காரனாக இருந்தாலும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கணும், கட்டாயம் பெறணும். பைபிள் காலேஜுக்கு ஆள் எடுத்து பைபிள் காலேஜில் வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா அவன் வந்து நிர்விசாரமாக ஜெபிக்கிறதில்லை, பைபிள் வாசிக்கிறதில்லை, இஷ்டப்படி இருக்கிறான். கூப்பிட்டு விசாரித்து கேட்டால் ரட்சிப்பின் அனுபவமே இல்லை, பைபிள் காலேஜுக்கு வந்துட்டான். உடனே வீட்டுக்கு போடான்னு அனுப்பி வச்சுருவாங்க. பைபிள் காலேஜில் இருந்து வராத, இருக்காத, நீ ரட்சிக்கப்படாமல் எப்படி ஊழியம் செய்வே? கோ அனுப்பிட்ட உடனே ரட்சிக்கப்படணும். சும்மா பக்தி இருக்குது, பைபிள் இருக்குது, ஜெபிக்கிறேன், காணி கொடுக்குறேன், இந்த பருப்பெல்லாம் பரலோகத்துக்கு போகிறதுக்கு வேகாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, ஏமாந்து போயிடாதுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொட ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா கேள்வி கேளுங்க, உங்களையும் கேள்வி கேளுங்க. என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்குதா? பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறேனா? இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேனா? பரலோகத்தில் என் பெயர் எழுதப்பட்டிருக்குதா? ஆண்டவரே, இந்த நிச்சயத்தை எனக்கு தரணும், இந்த அனுபவத்தை எனக்கு தரணும். ஆண்டவரே, வெறும் பக்தியை வைத்து நான் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்கிறாங்களே, இந்த ரட்சிப்பின் அனுபவம் எனக்கு வேணுமே. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய. கேளுங்க, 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 ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, ஒருவரையும் விடாதிரும். ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரோடு நீர் பேசும். ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் தூண்டி எழுப்பும். உணர்வுள்ள இருதயத்தை தாரும். ஆவியானவர் கிரியை செய்த வாலிப தம்பியை தொடும், வாலிப மகளை தொடும், இந்த ஊழியக்காரரை தொடும், ஊழியக்காரியை தொடும். ஆண்டவரே, இந்த தகப்பனாரை தாயாரை தொடும். ஆண்டவரே, அவங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கிரியை செய்யும். பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து கிரியை செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். நீர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என்